வணக்கம். வெகு வெகு விரைவில் எமது இலங்கையிலே நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் விடயமாக மக்கள் எடுத்திருக்கின்ற நடவடிக்கை என்ன, கட்சிகள் எடுத்திருக்கின்ற நடவடிக்கை என்ன என்பதை பற்றி மக்களுக்கு தெளிவூட்டிய பொறுப்பு நானும் ஒரு முன்னாள் மக்கள் பிரதிநிதி என்ற வடி அடிப்படையில் தெளிவுபடுத்த கடமைப்பட்டுள்ளேன். அந்த வகையில் உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம், இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நான் சார்ந்த கட்சி, நான் தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவன், ஓர் ஆயுட்கால உறுப்பினர். அதனூடாக நான் மாகாண சபையில் தெரிவு செய்யப்பட்ட ஒரு முன்னாள் அங் உறுப்பினர் என்ற அடிப்படையில் இந்த எமது கட்சி தற்பொழுது எடுக்கின்ற இந்த முடிவை நான் களத்திலே நின்று இந்த சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்ற எமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் சார்பாக நாங்கள் களத்திலே நின்று மக்களுக்கு தெளிவூட்டி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் மக்களுடன் களத்தில் நான் சென்ற வேளை சில கேள்விகளுக்கு பதில் இருக்கக்கூடிய கடப்பாட்டில் நிமி நிறுத்தப்பட்டிருக்கின்றேன். உண்மையிலே நாங்கள் மக்களுடன் வாக்களிக்கும்படி கேட்கின்ற போது, ஏன் உங்கள் கட்சி மாற்று முடிவெடுத்திருக்கின்றது, நீங்கள் சங் சங்குக்கு வாக்களிக்க சொல்லுகின்றீர்கள் என்று. உண்மையில் நான் அவர்களுக்கு விளக்கம் அளிக்கும் போது கூறுவது, நான் ஒரு தமிழன். கடந்த காலங்களில் உங்கள் அனைவருக்கும் தெரியும், ஒட்டுமொத்த தமிழர்களினால், புத்திஜீவிகளினால் தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குகின்ற ஆறு ஏழு கட்சிகள், தற்பொழுது ஒன்பது கட்சிகள் நினைக்கின்றேன். அத்தனை கட்சிகளும் ஒருமித்து நின்று இந்த தேர்தலிலே ஒரு தமிழனை முப்பத்தி எட்டு சிங்களவர்களுடன் சேர்ந்து போட்டியிட வைத்திருக்கின்ற காலகட்டத்தில் நாங்கள் யாரை ஆதரிக்க வேண்டும் என்பதை பற்றி நீங்கள் மக்கள் சிந்திக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எனது பதிலை எடுத்திருந்தேன். இருந்தாலும் அவர்கள் கேட்கின்ற ஒரு கேள்வி, ஏன் தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கும் நிலைப்பாட்டை எடுத்தது என்பது. இது விடயமாக உண்மையில் நான் நடந்த உண்மைகளை கூறப்போனால் மக்கள் வேறு விதமாக கட்சியின் பிளவுக்காக இவர்கள் எடுத்த நடவடிக்கை என்று கூட தீர்மானிக்கலாம். உண்மையில் அந்த அடிப்படையில் நான் தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவன், இந்த கட்சியில் பிளவு வரக்கூடாது என்ற அடிப்படையில் நான் அவர்களுக்கு என்னால் கூறக்கூடிய ஒரு விடயம், இது உண்மையிலே ஒட்டுமொத்த தமிழ் அரசு கட்சியைச் சேர்ந்த முக்கியஸ்தர்களின் ஊடாக எடுக்கப்பட்ட ஒரு முடிவு அல்ல. ஒரு சிலரின் தான் தோன்றித்தனமான தன்னார்வத்துடன் செயற்படுகின்ற, தன்னிச்சையாக செயற்படுகின்ற ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களின் நடவடிக்கையின் ஊடாக திணிக்கப்பட்ட ஒரு திணிவுதான் இது என்றுதான் நான் மக்களுக்கு கூறிக்கொண்டு வருகின்றேன். உண்மையில் மக்கள் சொல்லுகின்றார்கள், ஏன் இத்தனை கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இத்தனை புத்திஜீவிகளும் ஒன்று சேர்ந்திருக்கின்ற காலகட்டத்தில் ஏன் உங்கள் கட்சி இணையக்கூடாது என்ற கேள்வியை அடிக்கடி எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மை அவர்கள் கேட்கின்ற கேள்வி சரியான கேள்வி. ஏன்னா ஒட்டுமொத்த தமிழர்களும் இந்த சிங்கள தேசியத்துக்கு எதிராக கடந்த காலங்களில் நாங்களும் சிங்கள தேசியத்துக்கு வாக்களிப்போம் எமது கட்சி எங்களை வலியுறுத்தியது. இருந்தாலும் கடந்த முறைய தேர்தலை நான் மட்டும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் எந்த சிங்கள வேட்பாளருக்கும் ஆதரிக்க மாட்டேன் என்று நான் பகிரங்கமாக கூட்டத்தில் பேசியவன் என்ற அடிப்படையில் உணர்வு உள்ள, மானம் உள்ள, மரியாதை உள்ள ஒரு தமிழன் என்ற அடிப்படையில் உண்மையிலே எமது இந்த முடிவு மக்களை ஒரு அச்சத்துக்குள்ளாக்கி இருக்கின்றது. அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு என்னால் விடை கூட அளிக்க முடியாத கட்டத்தில் இருக்கின்றேன். நாங்கள் கடந்த காலங்களில் தமிழ் வேட்பாளர் என்ற அடிப்படையில் ஒருவரை நிறுத்தவில்லை. கடந்த காலங்களில் தமிழர்கள் தன்னிச்சையாக சில முடிவுகளை எடுத்திருப்பார்கள். கடந்த காலம் உங்களுக்கு தெரியும், இவ்வாறான ஒட்டுமொத்த கட்டமைப்பினூடாக எவரும் இந்த வேட்பாளர் நிறுத்தப்படவில்லை. மக்களின் எதிர்பார்ப்பு இன்று சமு தமிழ் சமூகம் ஒன்று சேர்க்கின்ற சேருகின்ற ஒரு தருணத்தில் ஒரு கட்சி மட்டுமே தனித்து நிற்க வேண்டும் என்றதுக்கு என்னால் பதில் கூற முடியாது. ஆகவே அன்பார்ந்த எமது தமிழ் நெஞ்சங்களே, நாங்கள் தமிழர்கள், தமிழன் தமிழனாக, தன்மானமுள்ள தமிழனாக, தனித்துவமாக ஒருமித்த குரலில் ஒரே புள்ளியில் சந்திக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை தவறவிடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் நானும் எமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் எமது முக்கிய பிரமுகர்கள் களத்தில் நின்று நாங்கள் மக்களுக்கு தெளிவூட்டுகின்றோம். தமிழ் வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்ற கட்டளையை பிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே கிராமங்களில் சென்றால் தெரியும், மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஆனால் எங்கள் மக்கள் தலைவர்கள் தான் இன்று குழம்பி போயிருக்கின்றார்கள். ஒருக்கா சொல்லுகின்றார்கள், ச ரணில் விக்ரமசிங்கா தான் எங்களுக்கு கன அபிவிருத்தியை தந்தவர், அவரின் ஊடாகத்தான் நாங்கள் தமிழ் மக்களுக்கு சில அபிவிருத்தியை செய்திருக்கின்றோம் என்று. அது சொல்லி மூன்று நாளைக்கு இடையில் ரணில் விக்ரமசிங்கே அவர்களிடம் பெற்றுக்கொண்ட அந்த அபிவிருத்தி திட்டத்துக்கான பணம் வேலை முடிவதற்கிடையில் உடனடியாக கட்சி மாறி சஜித் பிரேமதாச ஆதரிக்கின்ற நிலைக்கு கொள்கை இல்லாமல் மாறுகின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் வந்த பாதைகள் அப்படி.
கட்சி மாறி கட்சி மாறி வந்து தமிழர்களை ஏமாற்றி இப்படி தமிழ் கட்சியிலேயும் இருந்து மாறுகின்ற அளவுக்கு நிலைமை வந்திருக்கின்றது. உண்மையில் இது ஒரு கவலை அளிக்கின்ற விடயம். இதனை தலைவர்கள் ஒரு சிலர், ஒட்டுமொத்த தலைவர்கள் அல்ல, தலைமைகளுக்குள் சில கருத்து முரண்பாடு இருக்கின்றது, அவர்களுக்கும் தெளிவில்லாமல் இருக்கின்றது. ஆகவே எமது மக்களுக்கு த வழிகாட்ட வேண்டிய தலைமைகள் ஏகோபித்தொரு முடிவை எடுப்பதை விட்டு சிலர் நியாயமாக சிந்தித்து கடந்த கால வரலாறை அறிந்து மக்களின் நிலைமைகளை அறிந்து அவர்கள் சில தீர்மானங்களை பிளவுபடுத்த நிற்கின்றார்கள். இவ்வாறு மக்களை குழப்புகின்ற நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. எதிர்வருங்காலங்களில் எமது கட்சி எந்த சின்னத்தில் எந்த கட்சியில் போட்டியிடுமோ தெரியவில்லை. தற்பொழுது நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் ஆதரிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஆனால் எமது கட்சியைச் சேர்ந்த, அதாவது எமது மக்களின் தமிழ் தேசியத்துக்கு என்ற கொள்கையின் அடிப்படையில் போட்டியிட்டு அதனூடாக மக்களின் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக கிழக்கில் ஒன்று வடக்கில் ஒன்று, அவர்களின் அவர்கள்தான் எம்பியா வந்த என்ற அடிப்படையில் போலல்ல, மக்களின் சிந்தனைகள் செயற்பாட்டுகளை புறந்தள்ளி தன்னிச்சையாக சில முடிவுகளை எடுத்து திணிக்க முற்படுகின்றார்கள். கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்கள் எந்த அச்சத்துக்கும் பயப்படாமல் வாழ்ந்தவர்கள். கடந்த கால யுத்தமாக இருக்கட்டும், போராட்டமாக இருக்கட்டும், வறுமையாக இருக்கட்டும், எல்லாம் எதிர்நீச்சல் அடித்த எமது தமிழ் மக்கள் எவ்வளவோ விடயங்களை கண்டவர்கள், ஒழித்து ஓடினவர்கள், சுடப்பட்டு தாக்கப்பட்டவர்கள், உடைமைகளை இழந்தவர்கள், உரிமைகளை இழந்தவர்கள். ஆனால் இதை ஒன்றும் தெரியாத இன்று வந்து வழிகாட்ட புறப்பட்டு விட்டார்கள். இதனை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். அவர்களாக உணர்ந்து மக்களின் நிலைமைக்கேற்று மாறி இந்த தேர்தலிலே நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளையும் கூறி எதிர்வருகின்ற தேர்தலில் நிச்சயமாக எமது மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக அவர்கள் சங்கு சின்னத்தை ஆதரிப்பதாக முடிவெடுத்து விட்டார்கள். ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் என்னதான் சொன்னாலும் சங்கு சின்னத்துக்கு நிச்சயமாக வாக்களிப்பார்கள். அதில் மாற்று கருத்தல்ல. இவர்கள் எதிர்பார்க்கின்றது போல சஜித்துக்கோ அன்றைய கேஸ் சிலிண்டருக்கோ வாக்களிக்கும் நிலைமையில் மக்கள் இல்லை. அவ்வாறு வாக்களிக்கின்ற மக்கள் த தன்னிச்சையாக தங்களுக்கு மட்டுமான ஒரு சில தேவைகளை சேவைகளை பெரும் நோக்கில் மட்டும்தான் அப்படியான மக்கள் வாக்களிப்பார்கள். இனத்துக்காக, விடுதலைக்காக, உரிமைக்காக, எங்கள் உரிமைகளை காப்பதற்காக நினைத்திருக்கின்ற உண்மையான அப்பாவி மக்கள் என்றும் துணிவாக இருக்கின்றார்கள். அவர்கள் உணர்த்துகின்றார்கள், இதனூடாக ஜனாதிபதியாக வருவாரா என்று ஒரு கேள்வியும் கேட்கின்றார்கள். உண்மையில் நாங்கள் கூறுகின்றோம், அவர் நிச்சயமாக த இந்த இலங்கை திருநாட்டு சட்டத்தின்படி ஒரு தமிழன் ஜனாதிபதியாக வர முடியாது.
அதன் அடிப்படையில் நாங்கள் கூறுவது அவர் ஜனாதிபதியாக வருவார் என்று அல்ல, அவரை நாங்கள் ஒரு புள்ளியாக, அரியேந்திரனுக்கு அல்ல, அரியேந்திரன் ஒரு தமிழ் தேசியத்தின் தமிழ் மக்களின் ஒருமித்த குரலாக எங்கும் தனது குரலை உரத்து ஒலிக்கக்கூடிய ஒரு தன்மானம் உள்ள ஒரு கடந்து வந்த பாதையில் கரைபடியாத ஒரு தமிழ் பற்றாளன் என்பதை மட்டும்தான் நாங்கள் தெளிவுபடுத்துவது. ஆகவே நிச்சயமாக வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி எமது மக்கள் சங்கைத்தான் ஊதுவார்கள், சங்க சின்னத்தையும் வாக்களிப்பார்கள், அதில் மாற்று கருத்தில்லை. ஏனென்றால் இதனூடாக நாங்கள் வருகின்ற ஜனாதிபதி நிச்சயமாக ஒரு சிங்கள ஜனாதிபதி வருவார். அந்த ஜனாதிபதிக்கும் எதிர்காலத்தில் தமிழ் மக்கள் ஏன் பிரிந்து நிற்கின்றார்கள், ஏன் தமிழ் மக்கள் எமக்கு ஆதரவை தருகின்றார்கள் இல்லை என்பதை சிந்திக்கின்ற அளவுக்கு இந்த எங்கள் செயற்பாடு அமைய வேண்டும் என்பதை நாங்கள் மக்களுக்கு தெளிவாக கூறிக்கொண்டு வருகின்றோம். அது மட்டுமல்ல, எமது புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்கின்ற எமது அன்பு தமிழ் நெஞ்சங்கள் இன்று அங்கிருந்து அவர்களை எதிர்பார்ப்பு கூட எமது இலங்கை திருநாட்டிலே அதிகளவான மக்கள் தங்கள் வாக்குகளை சங்குக்கு அளிப்பதனூடாக தாங்கள் அந்தந்த நாடுகளில் இருக்கின்ற அரச தலைவர்களுடன் எமக்கான தேவைகளை, எமக்கான பிரச்சனைகளை, எமக்கான நடந்த அட்டூழியங்களை நிமிர்ந்து நின்று பேசுவதற்கு ஒரு செய்தியையும் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த தேர்தல் அமையும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.